ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சிவசிவாய நமக. வாழ்க்கையில் நிம்மதிக்கு வழி குறைவு, ஆனால் குழப்பத்திற்கு நிறைய வழிகள் உண்டு. குழப்பம் தரக்கூடியதை செய்யாமல் இருந்தாலே வாழ்வில் நிம்மதியாக இருக்கலாம். உப்பாக இருந்தாலும் சரி, நல்ல உறவாக இருந்தாலும் சரி, அளவோடு இருந்தால் வாழும் காலம் வரை வாழ்க்கை நமக்கு சொர்க்கமாக மாறிவிடும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் கூட நஞ்சாகிவிடும். எதையும் அளவோடு செய்ய வேண்டும். எதற்குமே ஒரு கட்டுப்பாடு வேண்டும். வீடு, குடும்பம்தான் ஒருவரின் முதல் உலகம்.
யாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் நம் கருத்து சொல்வது கூடாது.
அங்கு மகிழ்ச்சியா இல்லாமல் மற்ற இடங்களில் மகிழ்ச்சி கிடைக்கும் என்றால் அது முற்றிலுமே பொய்யான கருத்து இருக்க வேண்டும்.
கருத்து சொல்வது அடுத்தவரை புண்படுத்தாமல் பண்படுத்துவதாக இருக்கு.
எதற்கெடுத்தாலும் எரிச்சலடைந்தால் கருத்து பரிமாற்றம் என்பது மிகவும் கஷ்டமாகிவிடும். நீ செய்ததுதான் தவறு என்று வாதிடாமல் நிறை குறைகளை எடுத்துச் சொல்லி புரிய வைத்தால் இல்லறம் கூட நல்லறமாக தித்திக்கும். பிறரை பற்றி உன்னிடம் குறை கூறுபவரிடம் நீ எச்சரிக்கையாக இரு. உங்களை பற்றி பிறரிடம் குறை கூறுவார் என்பதை நினைவில் கொள். வயதாகிவிட்டது என்று வருத்தப்பட வேண்டாம். வயதான காலத்தில் மனதிற்கு ஏற்றவாறு நீ வாழ பழகினால் அந்த இல்லறமும் நல்லறமாக தித்திக்கும். ஏமாற்றங்களை சந்திப்பது பிறகு ஏமாற்றத்தை தவிர்க்க பழகுவதற்கும் துணையாக இருக்கும். என் வார்த்தை உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். என் வார்த்தை மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நான் உங்கள் அனைவருக்கும் ஒன்றை குறிப்பிட்டே ஆக வேண்டும். அது என்னவென்றால், நம்பிக்கை மற்றும் பொறுமை என்கின்ற நான் கூறிய தாரக மந்திரத்தை நீங்கள் கடைபிடித்தாலும் ஒருவித அயற்சியோடும் மனக்கவலையோடும் நீங்கள் வாழும் வாழ்வில் உயிர்ப்பிப்பும் உத்வேகமும் இல்லாமல் ஏதோ ஒன்று கடனே என்று கடமையாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். வாழ்வை ரசித்து ஒன்றி வாழாமல் காட்சி பொருளாக்கி வாழ்ந்தால் நீங்கள் மிக பெரிய பலனை அனுபவிக்க முடியாது. வாழ்க்கையில் எது நடந்தாலும் இறை மற்றும் குருவின் பாதத்தில் வைத்துவிட்டு உங்கள் கடமைகளை சரியாக செய்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் தங்கு தடையின்றி உங்களிடம் வந்து சேரும். ஆகையால் இறை சக்தியும் குருமார்களையும் ஆத்மார்த்தமாக வணங்கி எதிர்பார்ப்பில்லாமல் தொழுதால் அனைத்தும் உங்கள் வசமாகும். அனைத்து கவலைகளையும் மறந்து என்னிடம் வந்து உட்கார்ந்து என்னையே நீ தியானித்துக் கொண்டிரு. என் மீதே உன் மனதை முழுமையாக வை. நடக்கப் போவதை ஒரு மித்த மனதுடன் அமைதியாய் பார்த்திரு. வானமே உங்கள் மீது இடிந்து விழுந்தாலும் நீ எதற்கும் அஞ்சக்கூடாது. உங்களை காப்பாற்ற நான் இருக்கும்போது ஏன் இந்த வீண் கவலை? கலங்குவதால் நீ என்னிடமிருந்து தூரமாக போகிறாய் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே என் மீது பூரண நம்பிக்கை கொண்டு செயல்படு.
வைராக்கியத்தை வளர்த்துக்கொள். இந்த வைராக்கியம் என்ற தன்மையை பெற நம்பிக்கை, நேர்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை ஆகியவற்றை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் கடைபிடித்து என்னிடம் முழுமையாக உங்களை ஒப்படைத்தால் யான் என்றென்றும் உங்களுடைய சேவனாக இருக்கவே நான் விரும்புவேன். நானே உங்கள் அடிமையாக இருப்பேன். விரைவில் நீ வேண்டியதை என் கையிலிருந்தே பெறப்போகிறாய். நீ இழந்தது எதுவாயினும் அதை உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனது கண்ணீரை நான் ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். நிச்சயம் என்னுடைய வார்த்தை உன் செவி வந்து சேரும் நேரம் உனக்கானது உன்னிடத்தில் கிடைக்க எல்லா வேலையும் நான் செய்து கொண்டிருப்பேன். நிச்சயம் அதற்காக நீ காத்திரு. நீ கேட்டது கேட்டதுபடியே கிடைக்கும் என் தங்கமே. என் மீது முழுமையான நம்பிக்கை வை. உனக்கானது உன்னிடத்தில் விரைவில் கிடைக்க இப்பொழுதே இந்த நொடியே அதற்கான வேலையை நான் ஆரம்பித்து விட்டேன். எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லாம் உனக்கு இனி நல்லதே நடக்கும். என்னை பணிந்து வணங்கும் உனக்குள்ளே நம்பிக்கையாய் நான் இருக்கிறேன். எது செய்தாலும் நீ துணிந்து செய். இறைவன் நம் வாழ்வில் காரணமின்றி எந்த மாற்றத்தையும் நிகழ்த்துவதில்லை. காரணத்தை புரிந்து கொள்ளும் திறன் மனிதர்களுக்கு கிடையாது, அவ்வளவுதான். நிகழ்த்துபவனை முழுமையாக உணர்ந்தவர்களுக்கு நிகழும் அனைத்தும் நல்லதாகவே தெரியும். எல்லாமே நன்மைக்கே என்று புரியும். இல்லவே இல்லை என மறுக்கக்கூடும் இதனை இருந்தும் நம்புவதற்கரிய உண்மை. இதுவரையிலான உங்களின் வழியும் இப்போதைய உங்களின் வலிமையும் நாளைய உங்களுக்கான வழியும் உங்களுடைய எண்ணங்களின் தொகுப்புதான். நினைவில் கொன்றி மாற்றி அமையுங்கள் உங்களின் வழிகளையும் வாழ்க்கையும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நாடி வந்தவரையும் நமச்சிவாயம் பாடியவரையும் மனம் வாடியவரை கனப்பொழுதும் வேடிக்கை பார்த்து ஓடி வந்து உதவும் உமையவனே நின் தாள் போற்றி என்று இறைவனை போற்றி பாடுங்கள். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறந்து காமிக்கின்றேன். எல்லா கதவுகளையும் திறந்து வைக்கின்றேன். மூடிய கதவுகள் எல்லாம் இனி உனக்கு திறக்கப் போகிறது. என்னை செதுக்க என் அப்பன் இருக்கிறான். எந்த சிக்கலும் என்னை சிதைக்கப் போவது இல்லை என்ற கர்வத்தோடு நீ இரு. உனக்கு இழைக்கப்பட்ட அநீதியைக் கண்டு நீ மனமுடைந்து உட்காரக்கூடாது. அதை என்னிடம் விட்டுவிடு. அதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ கவலை இல்லாமல் சந்தோஷமாக இரு. அதுவே என்னுடைய விருப்பம். ஒவ்வொரு சோதனையிலும் ஒன்றை நான் புரிய வைத்துக் கொண்டிருக்கிறேன் உனக்கு. எத்தனை சோதனைகளை நீ கடந்து வந்திருக்கிறாய். அத்தனை சோதனையிலும் நீ ஒரு அனுபவத்தை கற்றுக்கொண்டிருக்கிறாய். அதை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் நன்றி கடவுளே என்று சொல்ல நீ பழகிக்கொள்.
நீ என்னை நம்பி வந்து விட்டாய். உன்னை காக்க வேண்டியது என்னுடைய கடமை. நீ கலங்காமல் உன் கடமைகளை செய்து கொண்டேரு. இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். அமைதியாக செல்லும் நதியைப் போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை யாவும் குப்பைகள் போல தானாகவே ஓரத்தில் ஒதுங்கிவிடும். வேறு ஒன்றும் என்று எனக்கு வேண்டாம் குருநாதா, இந்த அரவணைப்பு ஒன்றே போதும் என்று என்னிடம் நீ வந்து விட்டாய். அப்படி இருக்கும்போது உன் நம்பிக்கையை நான் சீர்குலைக்க மாட்டேன். உனக்கு நல்லது நடந்தால் அது எனக்கு சந்தோஷம்தானே. உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குமென்றால் அதுவும் எனக்கு சந்தோஷம்தானே. இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்துப்பார். உன் வாழ்க்கையே அழகாக மாறிவிடும். உன் வாழ்க்கையே நினைத்தது போல மாறிவிடும். உன் வாழ்க்கை நிறைவடைந்துவிடும். உன் உன்னுடன் நான் எப்போதுமே இருந்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நான் உன் அன்புக்கு தகுதியானவர்களை நிச்சயமாகவே அனுப்புவேன். அதுவரை நீ பொறுமை காத்து இரு. உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தூரம் கிடையாது. எல்லாம் கூடிய விரைவில் உன்னிடம் வந்து சேரும். அனி ஆனந்த கண்ணீராக மட்டுமே உன்னுடைய கண்ணீரை நான் பார்க்க வேண்டும். பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகாது. நீ என் மேல் வைத்திருந்த நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன்.
ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ.
உன்னுடன் நான் எப்போதுமே இருப்பேன்.
என் அன்பு குழந்தையே.
அப்பாவின் சோதனை தன்னிடம் மிக நெருக்கமாக இருப்பவர்களிடம் அவர்களால் தாங்க முடியாத அளவு இருக்கும். இனி அவரை நம்ப வேண்டாம் என்ற நிலை வரை கொண்டு வந்துவிடும். அதையும் கடந்து அப்பாவின் கால்களை விடாமல் இறுக பற்றி கொண்டு இருப்பவர்கள் மட்டுமே அவரிடம் உன்னத நிலையை அடைய முடியும். அவரின் லீலைகளை பெற முடியும். நீயும் என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கிறாய். உன்னை நான் விட மாட்டேன். உன்னிடம் ஒன்று சொல்லியே ஆக வேண்டும். உங்களை பற்றி அவதூறாகவோ மிக மட்டமாகவோ யார் பேசினாலும் அதை நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே. அதை கண்டு கொள்ளாமல் அப்படியே விட்டுவிடு. ஒருவரிடம் நாம் ஒன்று எதிர்பார்த்து அது கிடைக்கவில்லை என்றால் அவர் மீது நமக்கு கோபம்தான் வரும். நமக்கு வருவது இயற்கைதானே. எனவே யாரிடமும் எதையுமே நீ எதிர்பார்க்காதே. தனக்கு பிடிக்காத மனிதர்களை பற்றி நினைத்து கூட பார்க்கக்கூடாது. ஒரு நொடி கூட, ஒரு துளி அளவு கூட அந்த ஞாபகம் உன் மனதில் இருக்கக்கூடாது. அதனால் நமக்கு ஆத்திரமும் கோபமும் அடிக்கடி ஏற்படுவதை நாமே நமக்கு தவிர்த்து விடலாம். தன்னம்பிக்கை உள்ளவர்களை ஒருபோதும் அவதூறுகளாகவும் ஏச்சு பேச்சுகளும் பாதிப்பது கிடையாது. பிடிக்காத நபர்கள் செயல்களை பற்றி எண்ணம் வரும்போது அந்த எண்ணங்களுக்கு பெரிய பூட்டு போட்டு விடுங்கள். எந்த செயலையும் ஆரம்பிக்க செயற்படுத்த உங்களது மனம் தயங்கிக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் செய்ய விரும்பும் காரியங்களை செய்வதிலிருந்து நீங்கள் அடிக்கடி உங்களை தடுத்துக் கொள்கிறீர்கள், பயப்படுகிறீர்கள். வாழ்க்கையை எப்போதும் ஒரு நிலையான போராட்டமாக எண்ணுங்கள். இந்த உலகம் ஒரு ஆபத்தான இடம் என்றால் வாழ முடியாதல்லவா? அப்படி நீங்கள் நினைக்கிறீர்கள். உங்களை விட ஏனைய அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்கள். நீங்கள் சந்திக்கும் பெரும்பாலான நபர்களை பற்றி மோசமாக எண்ணுகிறீர்கள். நீங்கள் ஒரு அவநம்பிக்கையாளர் என்று மற்றவர்களால் சொல்லப்படுகிறீர்கள்.
உங்கள் சக பணியாளர்கள், குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு ஒத்துப்போக முடியாமல் உள்ளது. உங்கள் வெற்றிகளை ஏதாவது ஒரு காரணம் கொண்டு தோல்வியாக சித்தரிக்க நீங்கள் முயல்கிறீர்கள். நீங்கள் எப்போதும் மற்றவர்களிடமிருந்து தனித்திருக்க விரும்புகிறீர்கள். மன அழுத்தம், கவலை, ஏதோ ஒரு நோய் உங்களிடம் உள்ளதென நீங்கள் தொடர்ந்து உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படியான அறிகுறிகள், கருக்கு கருத்துக்கள் எல்லாம் ஆராய்ச்சியின் முடிவுகள்தான். ஆனால் ஒரு சில அறிகுறிகளை வைத்து நாமெல்லாம் எதிர்மறையான சிந்தனையாளர்கள் என்ற முடிவுக்கெல்லாம் நம்மால் வந்துவிட முடியாது, வந்துவிடவும் கூடாது. நாம் எப்போதும் நம்மை பற்றிய உயர்வான நல்ல சிந்தனைகளோடு மட்டுமே நம் வாழ்க்கையை கடத்த வேண்டும். ஒவ்வொரு நொடியும் எதிர்மறை நமக்குள்ளே எப்பொழுது வந்து நுழையலாம் என்ற ஆர்வத்தோடு காத்து கொண்டிருக்கிறது. அதற்கு நம்மை நாமே ஒரு வழியை ஏற்படுத்திவிடக்கூடாது. அந்த வழியை நாம் அடைக்க வேண்டுமென்றால் நேர்மையை மட்டும், நேர்மறையான சிந்தனையை மட்டும் உன் மனதுக்குள்ளே நீ கொண்டு வர வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே அந்த எதிர்மறையை உன்னால் அடித்து துவம்சம் செய்ய முடியும். எதிர்மறை என்ற மாயை உனக்குள்ளே சூழ்ந்து விட்டால் போதும், உன் வாழ்க்கையே இருண்டுவிடும். வேண்டாம் தங்கமே, உன் வாழ்க்கையை நீயே மாற்றிக்கொள். உன் மனதிலுள்ள எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. உனக்கு முடியும், உன்னால் முடியும். என்னை தவிர என்னை காப்பாற்ற யாரால் முடியும்? நான் வெற்றி பெறுவேன், நிச்சயமாகவே வெற்றி பெறுவேன், எனக்கு எல்லாமே கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நொடியையும் நீ செயல்பட்டுப்பார். நேர்மறையாக நீ செயல்பட்டுப்பார். நேர்மறை எண்ணத்தோடு செயல்பட்டுப்பார். எதிர்மறை உனக்குள்ளே வரவே வராது. அந்த எதிர்மறை என்ற மாயையை அடித்து ஒழிக்க நீயே புறப்படு. நிச்சயம் உன் வாழ்வு நல்லதாகவே இருக்கும். எது நடந்தாலும் எனக்கு தெரியும், எது நடந்தாலும் என் கடவுளுக்கு தெரியும். எல்லாமே அவருடைய விருப்பம் போலதான் நடந்து கொண்டிருக்கிறது. நான் கடவுளை முழுமையாக நம்புகிறேன். அவரால் முடியாத காரியமென்று எதுவுமே கிடையாது என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கு. நிச்சயம் உன் வாழ்வில் தீபத்தை நான் ஏற்றுவேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாகவே மாறும். நம் வாழ்க்கை இப்படியே தடுமாறிக்கொண்டே போய்விடுமோ என்ற எதிர்மறை உனக்குள்ளே தோன்றிவிட்டால் போதும், உன் எதிர்மறை உனக்குள்ளே வந்து நேர்மறை உன்னை விட்டு வெளியே போய்விடும். அதனால் தான் சொல்கிறேன், எதிர்மறையை நீ அடித்து ஒழித்துவிட்டு நேர்மறையை மட்டும் கொண்டு வா. நீ பல நாட்களாக பல வருடங்களாக என்னிடம் வேண்டி தவித்த ஒன்று இப்போது உனக்கு நடக்கப் போகிறது. ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் முடிவு என்று ஒன்று இருக்கத்தானே செய்யும். நிச்சயம் முடிவு உண்டு. நீ ஏன் இதுதான் உன்னுடைய முடிவு என்று நினைக்கின்றாய்? வருட கணக்காக நீ கூனி குறுகி புழுங்கி தவித்து அனுபவித்து வரும் மனவேதனைகள், துயரங்கள், துக்கங்கள், மன வலிகள், அவமானங்கள், அசிங்கங்கள் என எல்லாமே காணாமல் போகப் போகின்றது. வருடக்கணக்காக தினமும் நேரம் காலம் அறியாமல் என்னிடம் சாஷ்டங்கமாக விழுந்து பல மணி நேரம் கதறி அழுது வேண்டியது எல்லாம் எப்படி வீணாமல் போகும்? வீணாக போகாது தங்கமே. ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. நிச்சயம் ஒன்று உண்டு என்பது உனக்கு தெரியாதா?
அதுவும் பல வருடங்களாக நான் அல்லவா உன்னை என் முன்னிலையில் அதையெல்லாம் செய்ய வைத்தேன். உன்னையும் ஒரு பக்கம் காப்பாற்றிக் கொண்டு வருகிறேன். நாம் எந்த ஜென்மத்திலோ செய்த பாவங்கள் தீர நாம் செய்யும் பரிகாரங்களை விடவும் வருட கணக்காக, அதுவும் மணிக்கணக்காக கண்ணீர் விட்டு கதறி அழுது வேண்டும் போது அதில் எல்லா பாவங்களும் முழுவதுமாகவே கரைந்துவிடும். இதை நான் அல்லவா உனக்கு அனுமதித்தேன். இதற்கிடையில் என்ன விக்னங்கள், தடைகள், தடங்கல்கள், தடுமாற்றங்கள் என எல்லாம் வந்தாலும் அவையெல்லாம் என்னோட பாதுகாப்புடன் தான் உனக்கு நடந்தன. என்ன உனக்கு பிறகு ஏன் கலக்கம்? உனக்கு நான் சமீபத்தில் கனவிலும் நினைவிலும் அப்பாவின் ரூபமாக பல மனிதர்களின் மூலமாகவும் பிற உயிரினங்கள் மூலமாகவும் உனக்கு பிடித்த இறை ரூபத்திலும் தரிசனம் தந்து ஆசி வழங்கியதெல்லாம் எப்படி உனக்கு நடக்காமல் போய்விடும்? உன் கர்ம வினைகள் இனி எல்லாமே தீர்ந்துவிட்டன. நீ வெகு விரைவில் மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கின்றாய். உனக்கு நடக்கும் நன்மை எல்லாமே இனி தானாகவே உன் முயற்சி ஏதுமின்றி திடீரென்ற என்னுடைய நேரடி வருகையால், என்னுடைய கண்காணிப்பால் திடீரென்று உனக்கு நடக்கும். திடீரென ஒரு அழைப்பு வரும், திடீரென்று ஒரு மாற்றம் வரும். தினமுமே காத்து கொண்டிரு. அது எந்த நொடியும் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். அந்த மாற்றமே உன் வாழ்க்கையை பெரிதாக மாற்றப் போகிறது, நல்லதாக அமையப் போகிறது. என்னுடைய நேரடி வருகையை கூட நீ காணலாம். அப்போது உன்னுடைய துயரங்கள், துக்கங்கள், கவலைகள், அவமானங்கள், அசிங்கங்கள், உன்னுடைய மன வலிகள் அனைத்துமே சூரியனை கண்ட பனி போல விலகப் போகிறது. உன் மனதில் மகிழ்ச்சி நிலை கொள்ளப் போகிறது. உன் வாழ்வில் இன்பம் நிலைத்து நிற்கப் போகிறது. நீ கேட்டதுபடியே உன்னுடைய வாழ்வில் சந்தோஷம் நிலைத்து நிற்க நான் உனக்கு அதை தரப்போகிறேன். அந்த மாற்றத்தை எதிர்நோக்கி நீ காத்திரு. உன் வாழ்வில் நிரந்தரமாகவே கூடிக்கொள்ளும் சந்தோஷத்தை பெற நீ தயாராக சந்தோஷமாக இரு. அதை பெற்றுக்கொண்டு என்னை பார்க்க நீ விரைந்து வா. உன் வாழ்வில் நடக்க முடியாது என்று நினைத்த விஷயங்கள் எல்லாம் என்னுடைய ஆசையால், என்னுடைய கிருபையால் நான் உனக்கு நிகழ்த்தி காமிக்கப் போகின்றேன். நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். எனக்கு எல்லாமே தெரியும், என் அப்பாதான் என்று நீ இருக்கும்போது உன்னுடைய நம்பிக்கையை நான் வீணடிக்கவே மாட்டேன். கவலையின்றி சந்தோஷமாக இரு. நீண்ட நாட்களாக, நீண்ட வருடங்களாக எனக்கு முன்னால் அழுத கண்ணீர் வீண் போகவில்லை. இனி உன் கண்ணில் ஆனந்த கண்ணீரை நான் பார்க்கப் போகின்றேன். நீ சந்தோஷமாக வாழ என்னுடைய ஆசையை நான் உனக்கு எப்பொழுதோ ஆரம்பித்து விட்டேன். இனி உன் வாழ்வு நன்றாகவே இருக்கும். நீ நன்றாகவே இருப்பாய். உன் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கும். ஒவ்வொரு நாளும் உனக்கு இன்பமாக மட்டுமே இருக்கும். எப்பொழுது நீ நல்லது செய்ய வேண்டும் என்று உன் மனதில் நினைத்தாயோ அந்த நொடி முதலே உன் வாழ்வில் நல்லது தொடங்கிவிட்டது. இனி எல்லாம் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த அப்பாவின் ஆசையோடு மிகவும் நன்றாகவே இருப்பாய். சந்தோஷமாக இரு, சந்தோஷமாகவே வாழ். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்லதை மட்டுமே அறுவடை செய்யப் போகிறாய். நன்மைகளை அறுவடை செய்ய சரியான நேரத்தில் சரியானதை செய்யுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு அழகிய பயணம்.
நல்லதாக இருக்கட்டும், கெட்டதாக இருக்கட்டும், அது நகர்ந்து கொண்டே இருக்கும். நீங்களும் நகர்ந்து கொண்டே இருங்கள். இன்பம் வந்தால் ரசித்து கொண்டே செல்லுங்கள், துன்பம் வந்தால் சகித்து கொண்டே செல்லுங்கள். எங்கேயும் நீங்கள் தேங்கி விடாதீர்கள். தேங்கினால் துயரம், வாடினால் வருத்தம். நிற்காமல் ஓடுவதே நமக்கு பொருத்தமாக இருக்கும். ஓடுங்கள், நதியாக வளைந்து நெளிந்து உங்கள் இலக்கை அடையும் வரை ஓடிக்கொண்டே இருங்கள். இடைவிடாது வணங்கியும் இன்னல் தீரவில்லை என்கின்றாய். தேவைக்கு வணங்காதே நீ, நீயே தேவை என்று வணங்கு. அப்படிதான் வணங்க வேண்டும். அப்படி வணங்க வேண்டும் என்பதை நீ உணர்ந்து கொள். மனம் சஞ்சலம் அடிக்கடி தோன்றினால் மனம் தெளிவாக இருக்கிறது. எடுக்கிற முடிவுகள், போகிற பாதை என எதுவுமே சரியாக இருக்காது. ஆகவே எப்போதும் குழப்பத்தில் இருக்க வேண்டியிருக்கும். இதை முதலில் நாம் மாற்ற வேண்டும். இதற்கு அற்புதமான ஒரு உபாயத்தை தான் நான் கூறப்போகிறேன் உனக்கு. முதலில் உன் மனதை ஏதாவது ஒன்றின் மீது நீ செலுத்திவிடு. உனக்கு எதன் மீது அதிக பிரியம் உண்டோ அதன் மீது மனதை செலுத்து. அப்போது மனம் குவிய ஆரம்பிக்கும். உன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். நீங்கள் கடவுள் மீது உங்கள் மனதை நீங்கள் செலுத்தினால் போதுமானது. அவரே இரக்கப்பட்டு உங்கள் மனதை அமைதி நிலைக்கு கொண்டு வந்து விடுவார். அப்போது உங்களுடைய மனமானது நிச்சயம் அமைதியடையும். இங்கு இன்னொரு உண்மையினையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் அது அப்பாவின் அனுமதியோடு தான் வாழ்க்கையில் நுழைகிறது. என்ன நடந்தாலும் சரி, பாரம் சுமப்பவர் அவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாரம் சுமப்பவர் அவரே என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவருக்குத்தான் மூச்சிரைப்பு ஏற்பட வேண்டும். நீ எதற்காக இப்படி பெருமூச்சோடு இருக்கிறாய்? நாம் அவரோடு ஒப்பிட்டு பார்த்தால் நாம் சும்மாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறோம். எனவே நீ கவலைப்படுவதை விட்டுவிடு. ஏனென்றால் உன்னுடைய பாரம் முழுவதுமாகவே அவரோட தோள் மீது இருக்கின்றது. அப்ப பாரத்தை சுமப்பது அவர்தானே? நீ நம்பிக்கையாக இருக்கும் கடவுள்தானே? பிறகு எதற்காக உன் சுமையை அவர் மீது இறக்கி வைத்துவிட்டு நீ நின்றாகத்தானே இருக்க வேண்டும்? அதை உன்னால் செய்ய முடியவில்லை. அவர் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் மட்டுமே அந்த சுமையை அவர் மீது இறக்கி வைத்தும் நீயும் மீண்டும் சுமந்து கொண்டிருப்பது போல கற்பனை உலகில் இருக்கின்றாய். அதனால் கற்பனையை தூக்கி தூர எறி. நீ அவர் மீது எப்போது எல்லாமே அவர்தான் என்ற நம்பிக்கையோடு இருந்தாயோ அப்போதே உன்னுடைய கடமை பொறுப்பு எல்லாமே அவருடைய தோளில் ஏறிவிட்டது. இறைவன் பார்த்து கொள்வார். இறைவனுக்கே அந்த பொறுப்பு இருக்கிறது. அவரே உன்னுடைய பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறார். நீ தேவையில்லாமல் இந்த பாரத்தை சுமந்து உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள நிம்மதியை நீ இழந்து விடாதே. எனவே நீ கவலைப்படுவதை விட்டுவிடுங்கள்.
என்ன நடந்தாலும் என்னையும் என் பாரத்தையும் சுமப்பவர் அவர் என நினைத்து அப்பாவின் மீது சுமையினை ஏற்றி வைத்துவிட்டு பிரச்சனையை உடனடியாகவே நீ மறந்துவிடுங்கள். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருங்கள். அப்பாவின் செயல்கள் வெளிச்சத்திற்கு வரும் நாளை எதிர்பார்த்து காத்திருந்தால் நிச்சயமாகவே உன்னுடைய பிரச்சனை எல்லாமே தீர்ந்துவிடும். கண்டிப்பாக இது நடந்தே தீரும். உன்னுடைய பாரம் முழுவதும் என் மீது சுமத்து விட்டாய் என்ற நம்பிக்கையோடு உன்னுடைய நாளை ஒவ்வொரு நாளையும் புனித நாளாக தொடங்கு. நிச்சயம் உனக்கு நன்மை கிடைக்கும். உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தியடையாமல் நீ இருக்க வேண்டும். ஏனென்றால் நீ அவர்களை அதிர்ச்சியடையும் அளவுக்கு அசாதாரண சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன்வந்து நீ நிற்கப் போகின்றாய். உனக்காகவே எல்லாவற்றையுமே நான் தயார் செய்துவிட்டேன். இனி உன் வாழ்வு எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது. முன்னேற்றமே இல்லாமல் இருக்கிறது என்ற மனோபாவத்தை நீ விட்டொழி. இனி ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக முன்னேற்றம் மட்டுமே இருக்கப் போகிறது. ஒவ்வொரு நொடியும் முன்னேற்றம் மட்டுமே நடக்கப் போகிறது. முன்னேறுவது எப்படி என்று நீ எதிர்பார்க்காதே, கவலைப்படாதே. நான் அதற்கான வழியை காமிக்கின்றேன். கவலைகளை எல்லாம் புறந்தள்ளி ஆளுமையை தரும் தன்னம்பிக்கையை நீ ஆடையாக அணி. எளிதானதை நோக்கிச் செல்லாதே, சரியானதை நோக்கிச் செல். வாழ்க்கை ஒரு அழகான பயணம். அதை மகிழ்வாய் வாழ நீ முயற்சி செய். உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நன்றி கடன் மறவாதே. நமக்கு ஒரு துன்பம் வந்ததற்காக அதை போக்குவதற்காக நம் அப்பாவிடம் தஞ்சம் அடைகின்றோம். அதனை வெகு இலகுவாகவே அப்பா தீர்த்து வைக்கின்றார். நாம் அதோடு மட்டும் இருந்து விடாமல் அப்பாவிடம் நன்றி கடன் செலுத்தவும் வேண்டும், செலுத்த செல்லவும் வேண்டும். இதற்காக அப்பா எதையுமே நம்மிடம் எதிர்பார்க்க மாட்டார். ஒரு முறை அவரை சென்று நீ தரிசனம் செய்துவிட்டு வா, நல்லதே நடக்கும்.